கோபிசெட்டிப்பாளையம் அருகே கர்ப்பிணி பெண் பிரசவத்திற்கு பிறகு உயிரிழந்த சம்பவத்தில் பெண்ணின் உடலை நல்லடக்கம் செய்யாமல் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த கிராம மக்கள் கோபி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் ஊர்வலமாக சென்று மனு அளித்ததைத் தொடர்ந்து இறப்பிற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சார் ஆட்சியர் சிவானந்தம் கூறியதை அடுத்து உடலை நல்லடக்கம் செய்ய கிராம மக்கள் ஒப்புக்கொண்டு போராட்டத்தை கைவிட்டனர். தவறான சிகிச்சை அளித்த மருத்துவர் மற்றும் செவிலியர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் இறந்த மைதிலியின் குடும்பத்துக்கு நிவாரணத் தொகை வழங்கவும் கோரிக்கை. கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள சுண்டப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் கிருஷ்ணகுமார். இவருக்கு மைதிலி என்ற மனைவியும் பிரதீக்ஷா என்ற ஆறு வயது மகளும் உள்ளனர். மைதிலி இரண்டாவது முறையாக கருவுற்றிருந்த நிலையில் கடந்த இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை கோபி அரசு மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மைதிலிக்கு நடைபெற்ற பிரசவத்தில் ஆண் குழந்தை பிறந்துள்ளது. அதைத் தொடர்ந்து பிரசவத்திற்கு பின்னர் மைதிலிக்கு இரத்தப்போக்கு அதிகம் இருப்பதாக கோபி அரசு மருத்துவமனையில் இருந்து கோவை அரசு மருத்துவமனைக்கு மைதிலியை கொண்டு சென்றுள்ளனர். கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த மைதிலி நேற்று முன்தினம் உயிரிழந்ததாக தெரிவித்துள்ளனர்.
எந்த பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து வியாழக்கிழமை மணிக்கு நான் வேலைக்கு போயிட்டுங்க. வியாழக்கிழமை மத்தியானம் வந்து சுகாதாரத்தில் வந்து நாலு பேர் மதியம் வந்து நீ ப்ரெஷருக்கு வா, வந்தே தான் ஆகும்னு சொல்லிக்கிறாங்க. இல்லை எங்கள் வீட்டுக்காரர் யாருமே எங்கள் எங்கள் அம்மா இல்லை யாரும் இல்லை, நான் வரலைங்க, நான் அவங்க வந்ததுக்கப்புறம் வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. நீ வந்து செக் வா வான்னு பயத்தை அவன் ப்ரெஷர் ஏற்றி விட்டாங்க. அப்புறம் நான் எட்டு மணிக்கு வந்து கோபி ஜிஹெச்சில் எட்டு மணிக்கு அட்மிட் பண்ணி போனேன். ரெண்டு நாள் நல்லா இருந்தாங்க ஹாஸ்பிட்டலில். கோபி ஜிஹெச்சில் நல்லா இருக்கிறாங்க. நான் வர்றேன் டெய்லி பார்க்குறேன், ரெண்டு நாள் பார்த்துட்டு போகிறேன், பேசுகிறேன், நல்லா இருக்கிறேன், நீ வேலைக்கு போ, வராத, டேப்லெட் கொடுத்துக்கிறாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் எனக்கு அஞ்சு மணிக்கு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்து இப்படி மாதிரி வா அப்படின்னு சொல்லி எங்கள் எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் அம்மா கூப்பிட்டாங்க. வந்தேங்க. நான் வர்றதுக்குள்ளே வந்து என்கிட்ட சைன் வாங்காமல் ஆப்ரேஷன் பண்ணி போய் கேட்டேங்க, என்ன ஆச்சுங்க அப்படின்னு கேட்டேன். குழந்த பிறந்ததுக்கு குழந்தைக்கு வந்து அழுகு இல்லை, குழந்த பிறந்தது அழுகலை, போய் பாருங்கன்னு மேலே போக சொன்னாங்க. மேலே போய் குழந்தைய பார்த்து வந்தாங்க. பார்த்துட்டு வந்து குழந்தை அழுதுருச்சு, குழந்தை நல்லா இருக்குதுன்னு பண்ணிட்டாங்க. வெளியே வந்தால் வந்து கேட்டால் டாக்டர்ஸ் யாரும் எதுவுமே ரிப்போர்ட்டை சொல்ல மாட்டேன்னா போயிட்டே இருந்தாங்க, வர்றாங்க போகிறாங்க. அப்புறம் வந்து நான் கேட்டேங்க, என்னங்க மேடம் ஆச்சு, பிளட்டு வந்து வெளியே ரொம்ப ஓவராக வருதுப்பா, பார்த்துட்ருக்கோம் அப்படின்னாங்க. முடிய மேடம் முடியலன்னு சொல்லுங்கள், நாங்கள் கொண்டு போய் தனியார் ஹாஸ்பிட்டல் அபியில் சேர்த்துறோங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து இல்லை பார்த்துட்டு இருக்கோம், கோயம்புத்தூர் போனதும் வந்துடலாம்னு சொல்லி கோயம்புத்தூர் வந்து நான் வர்றக்குள்ளே ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணியாச்சு, டச்சரில் ஏற்றியாச்சு. வந்து டச்சர்கிட்ட என்ன நான் பார்த்தேங்க, அந்த பிளட்டு வந்து இந்த சிசரிங் பண்ண இடத்துல பிளட்டு வந்து அப்படியே வெளியே வந்துகிட்டே இருக்குது. ஏன்னா ஆம்புலன்ஸில் ஏற்றுறீங்க, அந்த ஆம்புலன்ஸ் அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணாங்களா அந்த டாக்டர் செவிலியர் ரெண்டு பேரும் இல்லை போ வண்டியில் தான் போனாங்க, மூணு பேர் போனாங்க. அந்த ட்ரெஸ்ஸு கூட மாற்றாம அப்படியே தான் போனாங்க ஆம்புலன்ஸில். ஏன்னா ஏற்றலைங்க, எங்கள் அம்மா மட்டும்தான் ஏற்றிட்டு போனாங்க.
என்ன ஆச்சு சொல்லு, இறந்துட்டேன்னு சொல்லு.
இன்றைக்கி வந்து இறந்துட்டாங்க. அவங்களுக்கு நீதி வேணும், நியாயம் வேணும். எனக்கு குழந்தை ரெண்டு இருக்குது, குழந்தை ஏழு வயசில் ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தை அம்மா செத்ததை கூட தெரியாமல் இருக்குது. அந்த குழந்தைக்காக ஏதோ ட்ரீட்மெண்ட் ஏதோ வேணும், எங்களுக்கு நியாயம் வேணும். அந்த டாக்டர் எங்கிட்ட பேசணும்,
அதெல்லாம்.
அவங்கள அரசு பண்ணணும்.